கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை தானியேல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று வாலிபர்களும் நேபுகாத்நேச்சாரை பார்த்து, அந்த ராஜாவை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர்களுக்கு முன்பாய் அக்னி ஜுவாலை எரிந்து கொண்டிருக்கிற, மரணத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கிற இந்த மூன்று வாலிபர்களும் ராஜாவை பார்த்து பேசுகிற ஒரு வார்த்தை, நாங்கள் ஆராதிக்கிற தேவன், நாங்கள் அனுதினமும் ஆராதிக்கிற தேவன், நாங்கள் உண்மையோடு ஆராதிக்கிற தேவன் எங்களை நிச்சயமாய் தப்புவிக்க வல்லவர். அவர் எங்களை விடுவிக்க வல்லவர். அவர் இந்த அக்னி ஜுவாலைக்கும் உமது கைக்கும் எங்களை கர்த்தர் எங்களை விடுதலை ஆக்குவார், எங்களை விடுவிப்பார் என்ற முழு நம்பிக்கையை கர்த்தர் மீது வைத்தார்கள். இந்த விசுவாசத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். இந்த விசுவாசத்தின் கிரியை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். மரணத்தின் விளிம்பு, அவன் முன்பாய் அக்கினி ஜுவாலை எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அவர்கள் வைத்த விசுவாசத்திலிருந்து பின்மாற்றம் அடையாதபடிக்கு நாங்கள் உண்மையாய் ஆராதிக்கிற எங்கள் ஜீவனுள்ள தேவன், எங்கள் ஜீவிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். அவர் எங்களை விடுவிப்பார். அவர் விடுவிக்காமலே போனாலும் நீர் வைத்த இந்த சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் என்ற தைரியத்தோடு பேசின வார்த்தையை நாம பார்க்கிறோம். இந்த விசுவாசத்தை கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். இந்த விசுவாசத்தின் கிரியையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பல வேளைகளில இப்படிப்பட்ட அக்னி ஜுவாலையின் நடுவில் நிற்கிறது போல நம்முடைய சூழ்நிலை இருக்கலாம். நம்மை சூழ்ந்து அக்னி எரிகிறது போல இருக்கலாம். மரணத்தின் விளிம்புல இருக்கலாம். ஒரு சில ஆதிக்க சக்திகள் நம்மை அச்சுறுத்தி கொண்டிருக்கலாம். நாம் வேலை செய்கிற இடங்களிலே, நாம் இருக்கிற பகுதிகளிலே, ஒரு சில சூழ்நிலையின் மத்தியிலே ஒரு சில ஆதிக்கம் நிறைந்தவர்கள் நம்மை அச்சுறுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் நாம் அஞ்சாதபடிக்கு என் கர்த்தர் என்னை விடுவிப்பார், என் கர்த்தர் எனக்கு துணை செய்வார். நான் ஆராதிக்கிற என் தேவன், நான் உண்மையோடு முழு பலத்தோடு முழு உள்ளத்தோடு ஆராதிக்கிற துதிக்கிற என் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். இந்த நாளிலும் கூட அப்படிப்பட்ட விசுவாசத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். வாழ்க்கையில என்ன சூழ்நிலைகள் இருந்தாலும், எப்பேற்பட்ட நெருக்கத்தின் மத்தியில நீங்கள் இருந்தாலும், உங்களை சூழ்ந்து அக்னி இருந்து கொண்டிருந்தாலும், உங்களை சூழ்ந்து மதில்கள் இருந்தாலும், சூழ்ந்து மலைகள் இருந்தாலும், நீங்கள் ஆராதிக்கிற உங்கள் தேவன், ஜீவிக்கிற தேவன் உங்களை தப்புவிப்பார், உங்களை விடுவிப்பார். அந்த நம்பிக்கையோடு செயல்படுவோம். நாளிலே இந்த வார்த்தையை கேட்கும் போதே பேசுங்க. நான் ஆராதிக்கிற என் கர்த்தர் என்னை விடுவிப்பார், என்னை தப்புவிப்பார். எனக்கு விரோதமாக எந்த மனிதர்கள் எழும்பினாலும், எந்த சூழ்நிலை எழும்பினாலும் என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அன்று சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த மூன்று வாலிபர்களோடு கூட அந்த அக்கினி சூளையில, அந்த அக்கினி ஜுவாலையின் நடுவில் கர்த்தர் இருந்தது போல உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனையின் மத்தியிலே, நீங்கள் சந்திக்கிற போராட்டத்தின் மத்தியிலே, நீங்கள் சந்திக்கிற நெருக்கத்தின் மத்தியிலே, உங்கள் தோல்வியின் மத்தியிலே, வெறுமையின் மத்தியிலே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற மரண விளிம்பின் மத்தியிலே, எல்லா விதத்திலும் கர்த்தர் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு துணையாய் உங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். ஆமென். இந்த வார்த்தையை கேட்கும் போதே வாய்களை திறந்து நீங்க பேசுங்க. நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிப்பார். நான் ஆராதிக்கிற தேவன் என்னை விடுவிப்பார். நான் ஆராதிக்கிற தேவன் எனக்கு எதிராக இருக்கிற எல்லா மனிதர்கள் மத்தியில் இருந்த சூழ்நிலையிலிருந்தும் என்னை மீட்டெடுக்க வல்லவராக இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நீங்கள் பேசும்போது நிச்சயமாய் கர்த்தர் கிரியை செய்வார். பேசுகிறது மாத்திரமல்ல, பேசுகிற வார்த்தையிலே நீங்கள் நிலைத்திருக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் அப்பா. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவனாகிய நீர் எங்களை தப்புவிக்க வல்லவர், எங்களை விடுவிக்க வல்லவர், எங்களை மீட்டெடுக்க வல்லவர். எங்களை சூழ்ந்து எப்பேற்பட்ட ஆண்டவரே அச்சுறுத்தல் இருந்தாலும், அக்னி சூளை எங்களை சூழ்ந்திருந்தால், மதில்கள் எங்களை சூழ்ந்திருந்தால், மலைகள் எங்களை சூழ்ந்திருந்தால், நீர் எங்களை அதிலிருந்து மீட்டெடுத்து எங்களை விடுவிக்கிறவர். அதன் மத்தியிலே எங்களோடு கூட வாசம் பண்ணுகிற கர்த்தர் நீர் ஆண்டவர். நீர் ஒருபோதும் எங்களை கைவிடுவதில்லை, ஒருபோதும் நீர் எங்களை விட்டு விலகுவதில்லை என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்படியா பார்த்து கொண்டிருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சில அச்சுறுத்தல் இருக்கலாம், ஒரு சில மனிதர்களை இவர்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் தைரியத்தோடு நிற்க கிருபை தருவீராக. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர், எங்களை விடுவிக்க வல்லவர் என்ற முழு நம்பிக்கையோடு காணப்பட கிருபை தருவீராகப்பா. காத்து நடத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். தைரியத்தோடு செயல்படுங்கள். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் கர்த்தர் உங்களை விடுவித்து உங்களை காத்து இந்த நாளில் நடத்துவாராக. ஆமென்.